நீங்க பாருங்க, தாவேக்காரன் பேசுறதை விட தவெக ஆதரவா பாஜக வரிச்சு கட்டிட்டு வெளியே வருது.
இல்ல, பாதிக்கப்பட்டவன் பக்கம் நிக்கணும் யாருமே. நீங்களும் அந்த அறத்தோட தானே பேசக்கூடியவங்க.
மணிப்பூரை புடுங்க போனீங்களா? மணிப்பூருக்கு ஏன் போல நீங்க? பாதிக்கப்பட்ட பக்கம் நிக்கணும்னா மணிப்பூர்ல ஒரு 2 பெண்களை 100 பேர் பாலியல் வன்கொடுமை புடுங்க போனீங்களா? பாஜக புடுங்க போனீங்களான்னு கேட்கிறேன். ஏதாவது கெட்ட வார்த்தை போட்டு திட்டி விட்டுருவேன். ஊபி கும்பமேளாவில 100 பேர் செத்து போனாங்க, எங்க போனீங்க? புடுங்க போனீங்களா நீங்க? வேளாண் மசோதாவுக்கு எதிரான போராட்டத்தில் நூற்றுக்கணக்கான சீக்கிய மக்கள் இறந்து போனாங்களே, அப்பெல்லாம் ஒரு பாஜக வரல, இந்த ஒரு நடிகை வரல, ஹேமமாலினி ஒருத்தி வரல. ஆந்திர காடுல 22 பேர் நாய சுருமா சுட்டு போட்டானே, அப்ப எங்க போனீங்க ஹேமமாலினி? அப்ப எங்க போனீங்க அண்ணாமலை? அப்ப எங்க போனீங்க ஹெச் ராஜா? அப்ப எங்க போனீங்க தமிழிசை சவுந்தரராஜன்? எங்க போனீங்க? 837 மீனவன் இது வரைக்கும் செத்துருக்கிறான். அப்பனுக்கு முன்னாடி மகனை நிர்வாணமா நிப்பாட்டி அப்பாவுடைய ஆணுறுப்பு அறுத்து மகனுடைய வாய்க்குள்ள வச்சு சுட்டு கொன்னான் மீனவன், சிங்கள ராணுவம். அப்ப எங்க போனீங்க? புடுங்க போனீங்களா பாஜக? உங்களுக்கு இறக்கம் இங்க மட்டும் தான் வருமா? உனக்கு அரசியல் பண்ணணும்.